அன்பார்ந்த மாணவர்களே, இந்த வணிக சூழலில் நம்ம இறுதி பகுதியில் இருக்கிறோம். இந்த அமர்வை இறுதி பகுதியாக கருதலாம். இந்த உள்ளார்ந்த சூழல், வெளிப்புற சூழல், இதற்கு அடுத்தாற் போல் நுண்ணிய சூழல், பரந்த சூழல், இதற்கு அடுத்தாற் போல் ஒரு சிறு பகுதி நமக்கு கொடுத்துருக்குறாங்க, வணிகத்தினுடைய எதிர்கால சூழல். வணிகத்தினுடைய எதிர்கால சூழல் இதையும் கருத்தில் கொள்ள வேண்டியது வணிக நிறுவனங்களுக்கு முக்கியமானதாக கருதப்படுகிறது. வணிகத்தினுடைய எதிர்கால சூழல், எதிர்காலத்தை பற்றி யாரும் கருத்தில் கொள்ளாமல் இருக்க முடியாது. இப்போ நம்முடைய எதிர்காலம் எப்படி இருக்குன்னு நம்ம க யோசனை பண்ணுவோம், திங்க் பண்ணுவோம். எதிர்காலம் எப்படி அமைய வேண்டும், நம்முடைய எதிர்காலம் எப்படி அமைய வேண்டும், அதற்கு ஏற்றாற் போல் நாம் திட்டங்களை தீட்டி வகுத்து என்னென்ன செய்யணுமோ அதை செய்து தேர்வு எழுதி, தேர்வுக்கு ப்ரிப்பரேஷன் செய்து தேர்வு எழுதி வெற்றி பெற வேண்டும். அதே மாதிரி வணிக நிறுவனம் எதிர்கால சூழல் பற்றி கருத்தில் கொள்ள வேண்டியிருக்கு. அதுவும் விரைவான தொழில்நுட்ப வளர்ச்சி காரணமாக வணிகத்தினுடைய எதிர்கால சூழலில் ஏற்ற இறக்கம் இருக்கும், நிச்சயமற்ற தன்மை இருக்கும், சிக்கலான தன்மை இருக்கும், தெளிவற்ற தன்மை அல்லது தெரிவற்ற தன்மை இருக்கும். இதை தான் இங்கிலீஷில் என்ன சொல்கிறாங்கன்னா V U C A, volatility, uncertainty, complexity and ambiguity. ஏற்ற இறக்கம், வொலாட்டிலிட்டின்னா ஏற்ற இறக்கம். வணிகத்தில் ஏற்ற இறக்கம் இருக்கலாம். நிச்சயமற்ற தன்மை, இந்த தொழில் இன்றைக்கி இருக்கும் நாளைக்கு இருக்குமா, அல்லது அதில் நிறைய மாற்றங்கள் செய்ய வேண்டும் இருக்குமா, நிச்சயமற்ற தன்மை, அன்சர்டனிட்டி. அப்புறம் சிக்கலான தன்மை, காம்ப்ளெக்சிட்டி. அரசியல் சட்டம் சூழல் காரணமாக சிக்கலான தன்மை உருவாகலாம். அப்புறம் தெளிவற்ற தன்மை அல்லது தெரிவற்ற தன்மை, ஆம்பிகுட்டி, இதெல்லாம் வரும். இந்த வியூசிஏங்கிறத நீங்கள் பார்த்து வச்சுக்கணும். ஏற்ற இறக்கம், நிச்சயமற்ற தன்மை, சிக்கலான தன்மை, தெளிவற்ற தன்மை, இதெல்லாம் இந்த எதிர்கால சூழலை கருத்தில் கொள்ள கொண்டு அதுக்கு தகுந்தாற் போல் இந்த வணிக நிறுவனம் வணிகத்தினுடைய வியாபார யுக்திகளை, வணிக யுக்திகளை, வணிகத்தினுடைய கொள்கைகளை நிர்ணயிக்க வேண்டும், முடிவெடுக்க வேண்டும். சுற்றுப்புற சூழல் முன்வைத்த சவால்களை எதிர்கொள்ள வேண்டியது வணிகத்தினுடைய முக்கிய அம்சமாகும். சூழல் ஆய்வு செய்கிறாங்க. அப்போ இந்த சுற்றுப்புற சூழல் முன்வைத்த சவால்கள், இந்த இப்போ கேரி பேக், பிளாஸ்டிக் பேக்ஸ், நெகிழி பைகள் எல்லாம் தடை செய்கிறாங்க.
பட்டாசு வெடிக்கிறதுக்கு தடை செய்கிறாங்க. இப்போ இதற்கு தகுந்தாற் போல் நம்ம திட்டங்களை தீட்ட வேண்டும். நிச்சயமற்ற தன்மையை திட்டமிடுதல் மூலமாக எதிர்கொள்ள தயாராக வேண்டும். நிச்சயமற்ற தன்மையை திட்டமிடுதல் மூலமாக எதிர்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். வணிக நிறுவனங்கள் இதை செய்யணும். வியாபாரத்தை பாதிக்கக்கூடிய சிக்கலான காரணிகள் என்னென்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு தகுந்தாற் போல் நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். இந்த சிக்கலான காரணிகளை தீர்த்து தீர்த்து கொண்டு தீர்ப்ப தீர்ப்பதற்கான மாற்று நடவடிக்கைகளை இந்த வணிக நிறுவனங்கள் மேற்கொள்ள வேண்டும். அடுத்து பெருநிறுவன ஆளுகை, கார்ப்பரேட் கவர்னன்ஸ், பெருநிறுவன ஆளுகை. இது நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான பகுதி. பெருநிறுவன ஆளுகை அப்படிங்கிறது ஒரு நிறுவனத்தை நிர்வகிக்கக்கூடிய விதிகள் மற்றும் கொள்கைகளாகும். கார்ப்பரேட் நிறுவனங்களுக்குன்னு சில சட்டங்களை அரசாங்கம் இயற்றி வச்சிருக்கு. இந்த சட்டப்படி தான் அந்த வணிக நிறுவனங்களை, கார்ப்பரேட் நிறுவனங்களை அவங்க செயல்படுத்த முடியும். அதற்காக சில விதிகளை, சட்ட விதிகளை அரசாங்கம் வகுத்துருக்கு. கம்பெனிஸ் ஆக்ட் நைன்டீன் ஃபிஃப்டி சிக்ஸில் இருக்குது. அதே மாதிரி செபி ஆக்டில் இருக்குது. அப்போ இந்த பெருநிறுவன ஆளுகைங்கிறது ஒரு நிறுவனத்தை நிர்வகிக்கக்கூடிய விதிகள் மற்றும் கொள்கைகளாகும். நிறுவனத்தை நிர்வகித்து அதனோட குறிக்கோளை அடைவதற்கு ஒரு வடிவமைப்பை இந்த பெருநிறுவன ஆளுகைங்கிறது வழங்குகிறது. ஒரு நிறுவனத்தில் இருக்கக்கூடிய பங்குதாரர்கள், இயக்குநர்கள் மற்றும் மேலாண்மை ஆகியவை தொடர்பான விதிகள் ஆகியவை தொடர்பான விதிகள் மற்றும் பொறுப்புகளை உருவாக்கப்படுகிறது. பொறுப்புகள் உருவாக்கப்படுகிறது. பங்குதாரர்கள் தொடர்பாக, இயக்குநர்கள் தொடர்பாக எத்தனை இயக்குநர்கள் இருக்கணும், அந்த இயக்குநர்களில் தன்னிச்சை இயக்குநர்கள், வாலண்டரி டைரக்டர் எத்தனை பேர் இருக்கணும், பெண் இயக்குநர்கள் எத்தனை பேர் இருக்கணும், அதனுடைய மேலாண்மை எப்படி இருக்கணும், இது தொடர்பாக அந்த பெருநிறுவன ஆளுகை நிறைய விதிகளை நமக்கு வழங்கி இருக்கு. பெருநிறுவன நிர்வாகத்தில் நிர்வாக இயக்குநர்களினுடைய பங்கு முக்கியமானது. இந்த நிறுவனம் பணியாளர்களை, வாடிக்கையாளர்களை, பொருள்களை அளிப்பவர்களை மற்றும் நிதியியல் வல்லுநர்கள் உள்ளிட்ட மற்றவர்களுக்கும் வழிகாட்டுதல்களை ஏற்படுத்தியிருக்கு. பெருநிறுவன ஆளுகை அப்படின்னு சொன்னோன்னா பயமின்மை. பெருநிறுவன ஆளுகைன்னு சொன்னால் பயமின்மை, வெளிப்படைத்தன்மை, பொறுப்பு மற்றும் பொறுப்பு ஏற்பு போன்ற நான்கு தூண்களை அடிப்படையாக கொண்டது இந்த பெருநிறுவன ஆளுகைங்கிறது. பெருநிறுவன ஆளுகைக்கு எது அடிப்படை தூண்களாக இருக்குன்னா பயமின்மை.
வெளிப்படைத்தன்மை, டிரான்ஸ்பரன்சி, பொறுப்பு, அக்கௌண்டபிலிட்டி, ரெஸ்பான்சிபிலிட்டி மற்றும் பொறுப்பு ஏற்பு, இந்த நான்கும் இந்த பெருநிறுவன ஆளுகையின் கீழே வரும். இதில் அந்த கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு பெருநிறுவன ஆளுகையின் கீழே என்ன சொல்கிறாங்கன்னா, குறைந்தபட்சம் மூணில் ஒருத்தர் வந்து தன்னிச்சையான இயக்குனராக இருக்கணுங்கிறாங்க. மூன்று இயக்குனர் இருந்தால் அதில் ஒருத்தர் வந்து தன்னிச்சையான இயக்குனராக இருக்கணும். அது என்ன தன்னிச்சையான இயக்குனர் அப்படின்னா, பொதுவாக இயக்குனர்னு சொன்னாலே பங்குதாரர்களுக்குள்ளே தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய நபர் தான் இயக்குனராக கருதப்படுவார். இந்த தன்னிச்சையான இயக்குனருங்கிறவர் பங்கு வாங்கினவர் கிடையாது. எந்த இயக்குனருக்கும் இவர் உறவுக்காரர் அல்ல. அவரை தான் தன்னிச்சையான இயக்குனர்னு சொல்கிறோம். அவர் பங்கு வாங்கியிருக்க மாட்டார், அந்த நிறுவனத்தினுடைய எந்த தொடர்புலையும் இருக்க மாட்டார். அந்த மாதிரி தொடர்பில்லாத ஒரு தனி நபர் இயக்குனராக நியமிக்கப்படுவார். அவருக்கு பிறகு தான் தன்னிச்சை இயக்குனர். ஆகவே இயக்குனர் அவையில் மூன்றில் ஒரு பங்கினர் வந்து தன்னிச்சை இயக்குனராக இருக்கணும். அதில் கூட மொத்த இயக்குனர்களில் குறைந்தபட்சம் ஒரு பெண் இயக்குனர் இருக்க வேண்டும். இதெல்லாம் பெருநிறுவன ஆளுகையின் கீழே வருது. அனைத்து ஒப்பந்தங்களும் பணம் செலுத்தல்களும் சம்பந்தப்பட்டவர்களுக்கு வெளிப்படையாக தெரிவிக்க வேண்டும். வெளிப்படையாக இருக்கணும், டிரான்ஸ்பரன்சி இருக்கணும். பொருளாதார நட்டஈடு சம்பந்தமான விவரங்கள் வெளிப்படையாக இருக்க வேண்டும். தலைமை செயலதிகாரி, தலைமை நிதி அதிகாரி, சிஇஓ, சிஎஃப்ஓ, தலைமை செயல் அதிகாரி, chief executive officer, chief financial officer, C F O ஆகியோர் சட்டப்பூர்வமான விதிமுறைகள் முறையாக கடைபிடிக்கப்படுகிறது அப்படின்னு நிதிநிலை அறிக்கையில் சான்று அளிக்க வேண்டும். நிதிநிலை அறிக்கையில் இவங்க கையை கம்பெனியினுடைய கார்ப்பரேட் நிறுவனத்தினுடைய நிதிநிலை அறிக்கையில் இவங்க கையெழுத்து போடுறப்ப அதெல்லாம் படித்து பார்த்துட்டு எல்லா தகவல்களையும் சரி பார்த்துட்டு இது எல்லாம் சரியாக இருக்குன்னு அந்த சிஇஓவும் சிஎஃப்ஓவும் தலைமை செயலதிகாரியும் தலைமை நிதி அதி அதிகாரியும் ச சரியாக இருக்கிறதுன்னு சான்றளிக்க வேண்டும். உறுதிமொழியை தந்து கையொப்பமிட வேண்டும். பெருநிறுவன ஆளுகையை பின்பற்றுவதனால் அந்த நிறுவனத்துக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கிறது, இதை கட்டாயம் பின்பற்றி தான் ஆக வேண்டும். சட்ட விதிகளிலே இது கூறப்பட்டிருக்கிறது. பெருநிறுவன ஆளுகையை பின்பற்றுவதனால ஒரு கார்ப்பரேட் நிறுவனத்திற்கு, ஒரு வணிக நிறுவனத்திற்கு நற்பெயர் அதிகமாகுது, நல்ல பேர். முதலீட்டாளர்களோட நம்பிக்கை அதிகரிக்கிறது. முதலீட்டாளர்களோட நம்பிக்கை அதிகரிக்கிறது. பங்குதாரர்கள் சமுதாயத்தின் நலனை பாதுகாக்கிறது. நிறுவனங்களில் வெளிப்படைத்தன்மை அதிகரிக்கிறது. ரகசியமாக செய்ய முடியாது, மூடு மந்திரமாக செய்ய முடியாது. நிறுவனங்களில் வெளிப்படைத்தன்மைங்கிறது அதிகரிக்கிறது.
நிறுவனங்கள் சர்வதேச தரத்திற்கு ஏற்ப இந்திய நிறுவனங்களினுடைய தரமும் உயருகிறது. இதெல்லாம் பெருநிறுவன ஆளுகையை பின்பற்றுவதனால் கிடைக்கக்கூடிய நன்மைகள். அடுத்தபடியாக சரக்கு மற்றும் சேவை வரி, G S T, goods and service tax. நாடு முழுவதும், இந்தியா முழுவதற்கும் ஒரே மாதிரியாக சரக்கு மற்றும் சேவை வரி விதிப்பு இன்றைக்கி செயல்படுத்தப்படுகிறது. ஜிஎஸ்டிங்கிறது ஒரு இன்டைரக்ட் டேக்ஸ், மறைமுக வரியாகும். ஜிஎஸ்டிங்கிறது ஒரு மறைமுக வரி. நாடு முழுவதற்கும் ஒரே மாதிரியாக இந்த சரக்கு மற்றும் சேவை வரி அமுல்படுத்தப்பட்டிருக்கிறது. இது ஒரு விரிவான பல கட்ட இலக்கு அடிப்படையிலான மதிப்பு கூட்டு வரி, மதிப்பு கூட்டக்கூடிய வரி. மதிப்பு எவ்வளவு கூட்டுறாங்களோ அதற்கு தகுந்தாற் போல் வரி விதிக்கப்படும். இந்த முறையில் ஜிஎஸ்டியில் மூணு வகையான டேக்ஸ் இருக்குது. சிஜிஎஸ்டி, எஸ்ஜிஎஸ்டி, ஐஜிஎஸ்டி. சிஜிஎஸ்டின்னா Central Goods and Service Tax, மத்திய சரக்கு மற்றும் சேவை வரி. மத்திய சரக்கு மற்றும் சேவை வரி. இந்த வரியை வந்து மத்திய அரசாங்கம் விதிக்குது. உள்நாட்டில் விற்பனையாகக்கூடிய பொருள்களுக்கு, சேவைகளுக்கு இந்த சிஜிஎஸ்டி மத்திய சரக்கு மற்றும் சேவை வரி விதிக்கப்படுகிறது. இது மத்திய அரசாங்கம் விதிக்கக்கூடிய வரி. அதே மாதிரி எஸ்ஜிஎஸ்டின்னா State Goods and Service Tax, மாநில சரக்கு மற்றும் சேவை வரி. மாநில சரக்கு மற்றும் சேவை வரிங்கிறது மாநில அரசால் விதிக்கக்கூடிய பொருள்கள் விற்பனை செய்யும் போது, சேவைகள் நடைபெறும் போது அதற்காக விதிக்கக்கூடிய மாநில அரசு விதிக்கக்கூடிய ஒரு வரியாகும். ஐஜிஎஸ்டின்னா Integrated Goods and Service Tax, ஒருங்கிணைந்த சரக்கு மற்றும் சேவை வரி. மாநில அரசு விற்பனைக்கு மத்திய அரசால் விதி வசூலிக்கப்படும் வரி. ஒரு மாநிலத்திலிருந்து இன்னொரு மாநிலத்திற்கு சரக்குகள் கொண்டு செல்லப்படுகின்றன, விற்கப்படுகிறது, சேவைகள் மாற்றம் செய்யப்படுகிறது. அதற்கு மத்திய அரசு விதிக்கக்கூடிய ஒரு வரி. பஞ்சாப்லேருந்து தமிழ்நாட்டுக்கு, தமிழ்நாட்டிலேருந்து ஆந்திராவுக்கு, இந்த மாதிரி ஒரு மாநிலத்திலிருந்து இன்னொரு மாநிலத்திற்கு சரக்குகள் கொண்டு செல்லப்படும் போது அரசாங்கம், மத்திய அரசாங்கம் விதிக்கக்கூடிய ஒரு மறைமுக வரி தான் ஐஜிஎஸ்டி, ஒருங்கிணைந்த சரக்குகள் மற்றும் சேவைகள் வரி. இந்த சரக்கு மற்றும் சேவை வரி குழுன்னு ஒரு குழுவை ஜிஎஸ்டி கவுன்சிலை மத்திய அரசாங்கம் தோற்றுவிச்சிருக்கு. சரக்குகள் மற்றும் சேவைகள் மீதான சேவை வரி மீதான பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக ஒரு குழுவை வந்து மத்திய அரசாங்கம், இந்திய அரசாங்கம் ஏற்படுத்தியிருக்கு. மத்திய அரசுக்கு மாநில அரசுக்கு இந்த குழு வந்து பரிந்துரைகளை வழங்கக்கூடிய ஒரு அரசியலமைப்பாகும். எவ்வளவு டேக்ஸ் விதிக்கலாம், அதில் எவ்வளவு குறைக்கலாம், எவ்வளவு விதிவிலக்குகள் வழங்கலாம், சலுகைகள் வழங்கலாம், இதையெல்லாம் பரிந்துரைக்கக்கூடிய ஒரு குழுவாக அந்த ஜிஎஸ்டி கவுன்சில், மத்திய சரக்கு மற்றும் சேவை குழுங்கிறது இருக்கிறது. இந்த ஜிஎஸ்டி கவுன்சிலினுடைய தலைவராக யார் இருக்காங்கன்னா நிதி அமைச்சர், இந்தியாவினுடைய நிதி அமைச்சர் இதனுடைய சேர்பர்சனாக தலைவராக இருக்காங்க. இந்தியாவினுடைய நிதி அமைச்சர் இப்போ யார்? நிர்மலா சீதாராமன், தமிழ்நாட்டுக்காரங்க. இந்த அமைச்சர் வந்து நிதி அமைச்சர் இதில் வந்து தலைவராக இருக்கிறாங்க. அடுத்து இந்த குழுவில் உள்ள உறுப்பினர்கள் எல்லா மாநிலங்களில் இருக்கக்கூடிய வருவாய் அமைச்சர், வருவாய்த்துறை அமைச்சர் அல்லது நிதி அமைச்சராக இருக்கிறவங்க இந்த குழுவில் உறுப்பினராக இருப்பாங்க. எல்லாரும் சேர்ந்து அரசுக்கு ரெக்கமெண்டேஷன்ஸ் கொடுப்பாங்க. சரக்கு மற்றும் சேவைகள் வரி குழு மத்திய மாநில அரசுகளுக்கு வழங்கும் பரிந்துரைகள், இவங்க தான் ரெக்கமெண்டேஷன்ஸ் கொடுக்குறாங்க. இவங்களோட ரெக்கமெண்டேஷன் படி தான் மத்திய அரசாங்கம் அந்த வரி விதிப்பை செயல்படுத்துகிறது. மத்திய மாநில மற்றும் உள்ளூர் அமைப்புகளால் விதிக்கப்படும் வரி, செஸ்ஸு, கூடுதல் கட்டணம் இதெல்லாம் இவங்க ஆய்வு செய்து நிர்ணயித்து பரிந்துரைக்கிறாங்க அரசாங்கத்திற்கு. வரி விலக்கு, மேல் வரி விலக்கு அளிக்கப்பட்ட பொருள்கள் மற்றும் சேவைகள் தொடர்பான பல தகவல்களை, சில பொருள்களுக்கு சில சேவைகளுக்கு வரி விலக்கு கொடுக்கலாம் அல்லது அதிகப்படியான அளவில் வரி விதிக்கலாம். இதையெல்லாம் இவங்க ரெக்கமெண்டேஷன்ஸு கொடுக்குறாங்க அரசாங்கத்திற்கு. மாதிரி பொருட்கள் மற்றும் சேவைகள் வரி சட்டங்கள், சேவைகள் வரியில் உள்ள வரியில் உள்நாட்டிற்கு கொடுக்கப்பட வேண்டிய மூலதன தீர்வை, மாநிலங்களுக்கு இடையேயான விற்பனை மீது விதிக்கப்படும் வரி பங்கீடு, மாநிலங்களுக்கு இடையில் அந்த வரியை எப்படி பங்கீடு செய்து கொள்ள வேண்டும்ங்கிறதுக்கும் ரெக்கமெண்டேஷன்ஸ் கொடுக்குறாங்க. சரக்கு மற்றும் சேவை வரியிலிருந்து விலக்களிக்கப்பட்ட பொருள்கள் மற்றும் சேவைகள், எதுக்கெல்லாம் விலக்களிக்கலாம், எக்ஸம்ஷன்ஸ் கொடுக்கலாம். சரக்கு மற்றும் சேவை வரிகளினுடைய தர விகிதம், எத்தனை பர்சன்டேஜ் வரி விதிக்கலாம், அந்த வரி விதிப்பு அளவு, ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு சிறப்பு வரி விகிதம், இயற்கை பேரழிவின் போது கூடுதல் வரி, ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் சிறப்பு வரி விகிதம் விதிக்கப்படலாம், அதற்கு பரிந்துரைக்கலாம். இயற்கை பேரழிவின் போது நாட்டில் ஒரு பகுதியில் இயற்கை பேரழிவு, நிலநடுக்கம், பூகம்பம், சுனாமி, அந்த மாதிரி நேரத்தில் கூடுதல் வரி விதிப்பதாக இருந்தாலும் இந்த ஜிஎஸ்டி கவுன்சில் வந்து தன்னோட பரிந்துரைகளை ஜிஎஸ்டி கவுன்சில் வந்து மத்திய அரசாங்கத்துக்கு கொடுக்குது. அதே மாதிரி அருணாச்சல பிரதேசம், அஸ்ஸாம், ஜம்மு காஷ்மீர், மணிப்பூர், மேகாலயா, மிசோரம், நாகாலாந்து, சிக்கிம், திரிபுரா, ஹிமாச்சல பிரதேசம், உத்தரகாண்ட் போன்ற மாநிலங்களுக்கான சிறப்பு ஒதுக்கீட்டையும் இவங்க தான் பரிந்துரை செய்கிறாங்க. நன்றி மாணவர்களே.